சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இப்போ ஜெயலலிதா அவர்களோட தாய் வந்து 1971ல வந்து மறைந்து போறாங்க. அவங்க உடம்பு முடியாம இருக்கப்போ பூந்தமல்லியில் இருக்க ஒரு ஹாஸ்பிட்டல், அது எம்ஜிஆருக்கு வேண்டப்பட்ட ஹாஸ்பிட்டல்னால அங்க கொண்டு போய் சேர்க்கப்படுறாங்களா, அவங்க அங்க இறந்து போறாங்க. இப்போ அதற்கு ஜெயலலிதா அவர்களோட அண்ணன் என்ன சொல்றாரு, ஜெயராமன் அவர் என்ன சொல்றாருன்னா, தாய் இறந்ததற்கு முக்கியமான காரணம் எம்ஜிஆர் அவர்கள் தான், அவர் தான் ஏதோ சதி பண்ணி அம்மாவை கொன்னுட்டாருன்னு சொல்லி சொல்றாங்க. அதுல ஜெயலலிதா அவர்களும் எம்ஜிஆர் அவர்களும் பிரிந்ததாகவும் அதற்கு வந்து நிறைய பேர் முயற்சி பண்ணதுக்கு அப்புறம் RM Veerappan அவர்கள் தான் வந்து ஜெயலலிதா அவர்களை வந்து எம்ஜிஆர் கூட சேர்த்து வைத்தார். அதற்கு தான் எம்ஜிஆர் ஒரு மாநாட்டில் வந்து நான் எதை நினைக்கிறேனோ அது அப்படியே செய்து முடிப்பவன் என் தம்பி RM Veerappan, அதில் வல்லமை உள்ளவர் அப்படின்னு சொல்லி பேசினாரு.
ஜெயலலிதாவுக்கும் ஆரம்பத்திலிருந்தே ஆகாது. ஆர்.எம். வீரப்பன் வந்து இவங்க ஜெயலலிதா வந்து எம்ஜிஆரோட நடிக்கிறதையே ஆரம்பத்திலிருந்து விரும்பலை. காரணம், அவர் VN ஜானகிக்கு நெருக்கமானவர். அதனால் அவர் வந்து அவருக்கும் இவருக்கும் ஆரம்பத்திலிருந்தே ஆர்.எம். வீரப்பனுக்கும் இவருக்கும் ஒத்தே வராது. அதுக்கப்புறம் நீங்கள் கேட்ட கேள்வியில் என்னென்னு கேட்டிங்கன்னா, சந்தியா இறந்தது அவங்க நோய்வாய்ப்பட்டு திடீர்னு இறந்தாங்க. ரொம்ப சடனாக அப்புறம் இதாக உடம்புக்கு பிரச்சனை வந்து இறந்தாங்க. அதில் வந்து எம்ஜிஆர் தான் காரணம்னு இவர் நினச்சது. அதுக்கு முன்னாடியே எம்ஜிஆர் ஜெயலலிதாவை சினிமாவிலிருந்து பிரிஞ்சிட்டார். 1970லேயே உலகம் சுற்றும் வாலிபன் ஆரம்பிக்கப்பட்டது. உலகம் சுற்றும் வாலிபன் எக்ஸ்போ 70 அப்படின்னு சொல்லி ஜப்பானில் வந்து உருவான அந்த பொருட்காட்சியில் தான் எடுக்கணுங்கிற அடிப்படையில் தான் 1970லேயே வந்து எம்ஜிஆர் வந்து படத்தை புக் பண்ணிட்டார். அந்த படத்துக்கு அப்போ புக் பண்ணும்போதே அவர் இவங்களை விட்டுட்டு மஞ்சுளா இவங்க சந்திரகலா இவங்களை தான் ஹீரோயினாக போட்டார். ஜெயலலிதாவை ஹீரோயினாக போடல. 70லேயே அவங்களுக்கு எம்ஜிஆர் வந்து வேறு ஹீரோயினுக்கு போயிட்டார். 71ல் ஜெயலலிதாலாம் ரொம்ப பீக்கில் இருந்தாங்க. அவங்க அம்மாவுக்கு பிரச்சனை ஆனதுக்கப்புறம் அவங்க அம்மா இறந்த உடனே ஜெயலலிதா மிகப்பெரிய மன அழுத்தத்துக்கு போனாங்க. அவங்களுடைய சித்தி முதற்கொண்டு ஜெயலலிதாவை ஏமாத்துனாங்கன்னு சொல்லி ஜெயலலிதா விரக்தியில் இருந்தாங்க. அதனால் எம்ஜிஆர் வந்து அந்த டைமில் எம்ஜிஆர் விட்டு அவங்க பிரிஞ்சுட்டாங்க. அதுக்கப்புறம் தான் எம்ஜிஆர் வந்து உலகம் சுற்றும் வாலிபன் 72 73 தான் வந்தது. 73ல் வந்தது கூட படப்பிடிப்பு 70லேயே ஆரம்பித்தது. அதுக்கப்புறம் நீங்கள் 71ல் வந்தக்கூடிய அந்த ரிக்ஷாக்காரன் இதிலெல்லாம் மஞ்சுளா வந்துட்டாங்க. ஸோ எம்ஜிஆர் 1971 கட்டத்தில் வந்து ஜெயலலிதாவுடன் படங்களில் நடிப்பது வந்து கொஞ்சம் கொஞ்சமாக குறைச்சி வேறு ஹீரோயின்களுக்கு மாறிட்டார். அப்போ இவர் சொல்கிறது 71ல் செத்தாங்க, அதுக்கப்புறம் இவங்க ரெண்டு பேர் பிரிஞ்சாங்க, ஆர்.எம். வீரப்பன் சேர்த்து வச்சாரெல்லாம் முட்டாள்தனமான கற்பனை. ஆர்.எம். வீரப்பன் வந்து ஆரம்பத்திலிருந்தே பிடிக்காது. எம்ஜிஆர் உடல்நலம் இல்லாமல் 1984ல் இருந்தார். எம்ஜிஆர் 1987ல் இறக்கும்போதே ஜெயலலிதா பின்னாடி நின்றுக்கிட்டே இருந்தாங்க. அப்போ ஆர்.எம். வீரப்பன் ஆட்களை வச்சு ஜெயலலிதா பின்னாடி இருந்து விரட்டுங்கன்னு சொல்லி ஊசியிலெல்லாம் வச்சு உள்ளே குத்துனாங்க ஜெயலலிதாவுக்கு பின்னாடி. அப்போ தான் அவங்க போவாங்கன்னு. ஜெயலலிதா மேலே இந்த ஆர்.எம். வீரப்பன் மேலே இந்த குற்றச்சாட்டை ஜெயலலிதாவே அவங்க சொல்லியிருக்காங்க. அதனால் இது முட்டாள்தனமான கற்பனை அப்படிங்கிறது தான் என்னுடைய கருத்து.
சரி, இப்போ 1987 அந்த பிரச்சனை நடந்துச்சு, ஆர்.எம். வீரப்பன் அவர்கள் பண்ணார் நீங்க சொல்றீங்க. ஆனா 1981ல நடந்த 5வது தமிழ் மாநாட்டுக்கு தான் வந்து ஜெயலலிதா அவர்கள் ஆடுறாங்க, அந்த நாட்டிய நிகழ்ச்சி நடக்குது. அதற்கு முக்கிய காரணம் ஆர்.எம். வீரப்பன் தான் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இன்னொன்னு என்னன்னா, 1982ல ஜெயலலிதா அவர்களுக்கு சுத்தமா பணம் கிடையாது, கையில காசு கிடையாது. அந்த டைம்ல ஆர்.எம். வீரப்பன் கையில காலில் விழுந்து அவரை வச்சுதான் அதிமுக வந்து ஜெயலலிதா அவர்கள் சேர்ந்தாங்க.
இதுவும் முட்டாள்தனமான கற்பனை. எப்படின்னு கேட்டிங்கன்னா, ஜெயலலிதா அவர்கள் வந்து சோபன் பாபு அவர்களை திருமணம் முடிக்கணும் அப்படிங்கிற மாதிரியெல்லாம் முதல்ல இருந்தாங்க. அதில் பல பிரச்சனைகள் வந்தது. ஹைதராபாத் திராட்சை தோட்டத்தில் ஜெயலலிதா அவர்கள் தங்கியிருக்கும்போது சில அசம்பாவிதங்கள்லாம் நடந்தது. அதை நான் விவரமாக சொல்ல விரும்பலை. சில ஏன்னா அது அவங்களுடைய சொந்த வாழ்க்கை சம்மந்தப்பட்டது. அதுக்கப்புறம் ஜெயலலிதா மன அழுத்தத்துக்கு ஆளாகி ரொம்ப ரொம்ப எக்ஸ்ட்ரீமுக்கெல்லாம் போயினாங்க. அப்போ ஒரு நிதான முடிவுக்கெல்லாம் அவங்க போகிற ஒரு சூழ்நிலை வரும்போது அதுக்கப்புறம் அவருடைய அண்ணனான ஜெயக்குமார் வந்து அங்கேருந்து அவரை கூட்டிகிட்டு வந்து அவருடைய வீட்டிலேயே தங்க வச்சுருந்தார் ஜெயலலிதா அவர்களை. ஜெயக்குமார் அவங்க வீட்டில் தான் ஜெயலலிதா தங்கியிருந்தார். அந்த இதுக்கப்புறம் நான் சொல்கிற இந்த 79, 80களில் வந்து அவங்க இங்கே வந்து தான் தங்கியிருந்தாங்க. அப்படி இருக்கும்போது இதயம் பேசுகிறதுன்னு ஒரு பத்திரிகை, அந்த பத்திரிகையோட ஆசிரியர் பேர் மணியன். அவர் பேரே இதயம் பேசுகிறது மணியன். இந்த மணியன் வந்து எம்ஜிஆருக்கு மிகவும் நெருக்கமானவர். அப்போ எம்ஜிஆர் முதலமைச்சராக இருக்கார் 80களில், 80 81 அந்த இதில் முதலமைச்சராக இருக்கும்போது அந்த மணியன் ஒரு தடவை கோயிலுக்கு வர்றார். கோயிலுக்கு வரும்போது ஜெயலலிதா அவர்களின் சகோதரர் ஜெயக்குமாரும் அந்த கோயிலுக்கு போகும்போது மணியனை பார்க்குறார். மணியனை பார்க்கும்போது எம்ஜிஆருக்கு நெருங்கியவர் அப்படிங்கிற முறையில் ஜெயலலிதா மேடத்துடைய சகோதரர் ஜெயக்குமார் அவர் இது பண்ணி, அம்மு அவங்க வந்து ரொம்ப மன அழுத்தத்தில் இருக்காங்க, அவங்க வாழ்க்கையில் பல பிரச்சனை வந்துருச்சு, அதனால் அவங்க வந்து அவங்கள இது பண்ணணும், இப்போ சின்னவர்கிட்ட சொல்லுங்கள், அவங்க வந்து சினிமா அதில் கூட அவங்க போகாமல் ரொம்ப மன அழுத்தத்தில் இருக்காங்க, ஒரு இப்போ சின்னவர்கிட்ட சொல்லுங்கள் அப்படிங்கிற மாதிரி முதல் முதல்ல மணியன் மூலமாகத்தான் செய்தி அனுப்பினார். மணியன் போய் எம்ஜிஆர்கிட்ட சொன்னதுக்கப்புறம் இந்த மாதிரி ரொம்ப மன அழுத்தத்தில் இருக்காங்களா, அவங்களுக்கு பெருநாள பிரச்சனைகள் வந்திருக்கு, அதனால் ஜெயக்குமார் கூப்பிட்டு வந்திருக்காருன்னு தான் அப்போ என்னை வந்து பார்க்க சொல்லு அப்படின்னு பார்க்கும்போது கேட்குறாரு, என்ன ஆச்சு, என்ன பிரச்சனைகள், இதெல்லாம் எம்ஜிஆர் கேட்குறாரு. எம்ஜிஆர் கேட்கும்போது தான் அப்போ அவங்க சினிமாலேயும் ஏன்னா சினிமாவில் பல படங்களில் நடித்து முடித்து பெரிய கேப் வந்துருச்சு, இடைவெளி, அதுக்குள்ளே வேறு நடிகைகள்லாம் வந்துட்டாங்க. அதனால் அவங்க சினிமாவில் நடிக்கிற நிலைமையும் இல்லை. அதனால் எம்ஜிஆர் என்ன பண்ணாருன்னு கேட்டிங்கன்னா, சரி அப்படின்ட்டு தான் அதுக்கப்புறம் நீங்கள் அதிமுகவில் சேரு, அரசியலுக்கு வாங்கும்போது ஜெயலலிதா அவர்கள் ஒத்துக்கொள்ளவே இல்லை. எனக்கும் அரசியலுக்கும் இப்போ ஒத்தே வராதுன்னு சொல்லி சொன்ன உடனே, இல்லை இல்லை நீ மன அழுத்தத்தில் இருக்க, உன்னுடைய மனசை மாற்றி வேறு இதில் நீ வந்து உன்னுடைய நினைவுகளை வந்து மாற்றி கொண்டு வந்தால் தான் வந்து இந்த இதெல்லாம் மறக்க முடியும், அதுக்காகவாவது அரசியலில் சேருன்னு சொல்லி தான் 1982ன்னு நினைக்கிறேன் எம்ஜிஆர் வந்து ஜெயலலிதாவை அதிமுகவில் சேர்த்தார். ஸோ இந்த இது இது வந்ததே இதயம் பேசுகிறது மணியன் மூலம் தான் வந்ததுன்னு ஒழிய ஆர்.எம். வீரப்பன் மூலம் தான் வந்ததுன்னு சொல்லி முட்டாள்தனமான ஒரு கருத்தை சவுந்தரராஜன் தெரிவிக்கிறார். முட்டாள்தனமாக அதை அந்த நெறியாளரும் ஆமோதித்து சிரிச்சுக்கிட்டு கிண்டல் அடிச்சுக்கிட்டு இருக்காங்க. நடந்தது இதுதான். இதுக்கெல்லாம் என்கிட்ட ஆதாரத்தோடு தான் பேசுகிறேன், அதனால் சொல்கிறேன். உங்களுக்கு நோட்டீஸ் வரும், யார் உங்களுக்கு சத்தியம் டிவிக்கும் வரும். இனி அடுத்து இதை தொடர்ந்தீங்கன்னா உங்களுக்கு லீகல் நோட்டீஸ் தான், சட்டப்படி உங்கள் டிவியை இழுத்து மூடுறதுக்கான விஷயத்தை தான் பண்ணுவோம்.
சார், அதுலேயே இன்னொன்று என்ன சொல்றாருன்னா, 1982ல வந்து ஜெயலலிதா அவர்கள் வந்துட்டாரு கட்சிக்கு. 84ல அவர் எம்பியா இருக்கும்போது எம்ஜிஆர் அவர்களுக்கு விரோதமா அவங்க செயல்பட்டாங்க. அதுவும் இல்லாம வேற கட்சியில போய் சேர்றதுக்கான நடவடிக்கையில ஈடுபட்டாங்க. அதனால 1984ல வந்து எம்ஜிஆர் அவர்கள் வந்து ஜெயலலிதா அவர்களை கட்சியை விட்டு நீக்கினாரு. அப்போ அண்ணா பத்திரிகையில வந்து இதை நீக்கிட்டு இவர் வந்து ஒரு அறிக்கை கொடுத்திருக்காரு அப்படின்னு சொல்லி ஒரு போட்டோ காட்டுறாரு சார். உண்மையிலே ஜெயலலிதா அவர்களை எம்ஜிஆர் அவர்கள் கட்சியை எப்படி நீக்கினாரா?
அதாவது 82ல் வந்த உடனேயே ஜெயலலிதா அவர்களே ராஜ்யசபா எம்பி ஆக்கினார் எம்ஜிஆர். ஏன் அங்கே எம்பி ஆக்கினார்னா, அவங்க ஆங்கிலம் ரொம்ப அழகாக பேசுவாங்க ஜெயலலிதா. ஸோ ஆங்கிலம் நல்லா பேசுகிறாங்க, இவங்க நாடாளுமன்றத்துக்கு போனால் நல்லா மிகச்சிறந்த அளவில் இவங்க இது பண்ணலாம் அப்படின்னு சொல்லி அதிமுக சார்பில் ராஜ்யசபா உறுப்பினராக போட்டாங்க. ராஜ்யசபாவில் போய் இவங்க ஆங்கிலத்தில் பேசுனது மிக பிரபலமாக பேசப்பட்டது. அப்போல்லாம் அவங்க எந்த வேறு கட்சியில் போய் சேரணுங்கிற அவசியம் என்ன இருக்குது? அதிமுகலேயே அவங்களுக்கு முழு மதிப்பு கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. வேறு கட்சியில் சேர்றதுன்னா 1900 நீங்கள் சொல்லக்கூடிய அந்த 1984ல் திமுகவை தவிர வேறு எந்த கட்சி இருந்தது? ஜெயலலிதாவுக்கு கருணாநிதினாலும் சுத்தமாக பிடிக்காது. அப்போ திமுகவில் போய் அவங்க சேருவாங்களா? வேறு கட்சியில் சேரணுங்கிற ஒரு ஐடியா. அதுக்கப்புறம் காங்கிரஸ் எல்லாம் இங்கே பலம் இல்லாமல் இருந்தது. அப்போ இருந்தது திமுக, அதிமுக, காங்கிரஸ். காங்கிரஸ் மிக மோசமான நிலைமையில் இருந்தது, ஓட்டே விழுகாது உங்களுடைய கூட்டணி சேர்ந்தாதான். அப்படிப்பட்ட சூழ்நிலையில் இன்னொரு கட்சியில் அவர் போய் சேரணும் அப்படிங்கிற அவசியம் என்ன? எல்லாம் அப்பட்டமான பொய். அதுக்கப்புறம் என்னாச்சுன்னு கேட்டிங்கன்னா 1984ல் எம்ஜிஆர் உடல் நலம் இல்லாமல் இதுக்கு போனார் சிகிச்சைக்கு. அந்த சிகிச்சைக்கு போகும்போது அதிமுகவையும் சரி இதையும் சரி இந்த அண்ணா பத்திரிகையும் ஆர்.எம். வீரப்பன் தான் வச்சு பண்ணிக்கிட்டு இருந்தார், நடத்திக்கிட்டு இருந்தார். அப்போ வெளியிடப்பட்ட செய்தி தான் அது. ஆர்.எம். வீரப்பன் இருக்கும்போது எம்ஜிஆர் உடல்நலம் இல்லாமல் 84ல் அப்போலோவில் இது பண்ணதுலேருந்து ஆர்.எம். வீரப்பன் கட்சியை நடத்துலேருந்து இந்த மாதிரி செய்திகள் எல்லாம் அண்ணா பத்திரிகையில் ஆர்.எம். வீரப்பன் தான் போட்டார். எம்ஜிஆர் அதுக்கப்புறம் குணமாகி வந்த உடனே தான் எம்ஜிஆருக்கு வந்து விஷயம் தெரியும். எம்ஜிஆர் வந்து வந்த உடனே ஜெயலலிதா மேலே அவருக்கு ஒரு மன வருத்தம் இருந்தது. எப்படி இருந்ததுன்னா, எம்ஜிஆர் மிக மோசமான உடல்நிலையில் இருந்தார். அவர் பிழைப்பார்னு சொல்லி யாருமே அப்போ நினைக்கலை. அப்போ ஆர்.எம். வீரப்பன் ஒரு கோஷ்டி சேர்ந்தார், இவரும் முதலமைச்சர் ஆகிறதுக்காக எம்ஜிஆருக்கு ஒரு இதாகிட்டா இதை பண்ணணும்னு. அப்போ தான் ஜெயலலிதா அவர்கள் ராஜீவ்காந்திக்கு கடிதம் எழுதினார், எம்ஜிஆர் உடல்நிலை மோசமாக இருக்கிறது, அவர் பிழைத்து வருவார் என்று நம்பிக்கை இல்லை, ஒருவேளை அவருக்கு வந்து உடல்நிலை மோசமாகி தமிழ்நாட்டில் முதலமைச்சராக பதவி ஏற்க முடியாவிட்டால் எனக்கு அந்த வாய்ப்பை கொடுங்கள்னு கடிதம் எழுதினார். இது எம்ஜிஆர் வந்து சிகிச்சை முடிஞ்சு வந்தோடனே அவர்கிட்ட சொன்னாங்க. அப்போ வந்து எம்ஜிஆர் வந்து கோவம் வந்தது, என்ன நம்மெல்லாம் திரும்பி வரமாட்டோன்னு இவங்க நினச்சி பண்ணியிருக்காங்களேன்னு. அந்த கோவத்தை கூட அவர் வெளிக்காட்டிக்கலை. எந்த சூழ்நிலையிலும் அவங்கள கட்சி விட்டெல்லாம் டிஸ்மிஸ் பண்ணலை, இதுவும் பண்ணலை. ஒரு அண்ணா பத்திரிகையில் வந்திருக்குன்னு சொல்லி இவங்க கட்சி பத்திரிக்கை ஆர்.எம். வீரப்பன் வந்து பண்ணிக்கிட்டு இருந்தது. நான் சொல்கிறேன், இவங்க சொன்ன தேதியில் அத்தனை பத்திரிக்கையும் எடுங்க. நீங்கள் அன்றைக்கி அவர் கட்சியை விட்டு டிஸ்மிஸ் பண்ணியிருந்தா அது அத்தனை பத்திரிகையில் வந்திருக்கணும்ல. அப்போ இருந்ததில் ஒரு வேறு பத்திரிகை ஒரு தினத்தந்தி எடுத்து காமிக்க சொல்லுங்கள். அப்போல்லாம் தினகரன் இல்லை, வேறு மற்ற பத்திரிகைகளை நீங்கள் எடுத்து காமிக்க சொல்லுங்கள். அதாவது எம்ஜிஆர் கட்சியை விட்டு விலகினார்னு வந்த நியூஸை இவர்களாக கற்பனை செய்து கொண்டு இவர்களாக அந்த அண்ணா பத்திரிகைன்னு ஒன்று உருவாக்கி கொண்டு இந்த சத்தியம் தியேட்டரும் சத்தியம் டிவியும் இவங்களும் ஏதோ சத்தியம் டிவி பணத்தை வாங்கிக்கிட்டு ஏதோ ஒரு எம்ஜிஆருக்கு எதிரான ஒரு பிரச்சாரத்தை பண்ணணும் அப்படின்னு பண்ணுறாங்கன்னு நினைக்கிறேன். அதுக்கு ஆயுதமாகத்தான் இந்த கோமாளி சவுந்தரராஜன்கிறவரை உபயோகிக்கிறாருங்கிறது தான் நான் நினைக்கிறேன். ரெண்டு கோமாளிகளும் சேர்ந்து அது வெளியில் வரும். நாங்கள் அதை விசாரிச்சுக்கிட்டு இருக்கோம், சீக்கிரட்டாக இன்வெஸ்டிகேட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். சத்தியம் டிவிக்கு என்ன ரோலு அப்படிங்கிறதெல்லாம் இன்வெஸ்டிகேட் பண்ணியிருக்கோம். அதிமுக ஒன்றும் பண்ண மாட்டாங்க, எடப்பாடி ஒன்றும் பண்ண மாட்டார், இவங்க ஓபிஎஸ் யாரும் எம்ஜிஆர் பற்றி பேச பற்றி பண்ண மாட்டாங்க. ஆனால் நாங்கள் சட்டப்பூர்வமாக என்ன எடுக்கணுமோ அதை நிச்சயமாக எடுத்துருவோம். இதெல்லாம் அப்பட்டமான பொய். வேறு பத்திரிகையை காட்ட சொல்லுங்கள். எம்ஜிஆர் ஜெயலலிதாவை சொன்னார். அப்படி விளக்கியிருந்தால் அண்ணா பத்திரிகையில் மட்டும்தான் வருமா? மற்ற பத்திரிகையில் வரும்ல. அப்பட்டமான பொய். 84ல் நான் காவல்துறையில் இருக்கேன். எல்லா விஷயமும் அப்போ எங்களுக்கு நான் அப்சர்வ் பண்ணி வச்சுருக்கேன். அப்பட்டமான பொய்.
சார், இது வந்து எம்ஜிஆர் அவர்களுக்கும் ஜெயலலிதா அவர்களுக்கும் இந்த மாதிரி இருக்க விஷயத்தெல்லாம் பேசினாங்க. இதை தாண்டி என்ன சொல்லியிருந்தாருன்னா, எம்ஜிஆர் வந்து அடிப்பாரு, அவர் வந்து அதாவது பிடிக்கலன்னா அடிப்பாரு அப்படின்னு சொல்லியிருக்காரு. அப்போ வந்து நீங்க போனப்போ உங்களை அடிக்கலன்னா எம்ஜிஆர் யாராவது கோமாளி கிடைச்சா அவன் அடிப்பாரு, இழிச்சவாயன் கிடைச்சா அவன் அடிப்பாரு, என்ன எதுக்கு அடிக்கிறாரு அப்படின்னு சொல்லியிருக்காரு. இன்னொன்று என்ன சொன்னாருன்னா, நெகமம் கந்தசாமி கிட்ட வந்து ஏதோ கேட்கும்போது அவர் தப்பா சொன்னதுக்கு எம்ஜிஆர் நெகமம் கந்தசாமி மூஞ்சிலேயே வந்து காரி துப்பிட்டாரு அப்படின்னு சொன்னாரு. ரஜினி அவர்களை வந்து எம்ஜிஆர் அடிச்சிருக்காரு, ஆனா அந்த டைம் நான் இல்லை, நான் போறப்ப ரஜினி வெளியில போனாரு, ஆனா ரஜினியை ஏன் அடிச்சார் நானும் எம்ஜிஆர் கிட்டையும் கேட்கல, நான் ரஜினி கிட்டையும் கேட்கல, அங்க இருந்தவங்க தான்.
எம்ஜிஆர் அடிப்பார். இதை வந்து ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே எம்ஜிஆரின் ரகசியங்கள்னு ஒரு 25 எபிசோடு நான் போட்டிருக்கேன். அந்த எபிசோடு போட்டதுக்கப்புறம் தான் எம்ஜிஆர் அடிப்பாருங்கிற விஷயமே வெளியில் தெரியும். ஆனால் அதுலேயே நான் சொல்லியிருக்கேன், நல்லா பாருங்கள், அந்த சத்தியம் டிவி அந்த நெறியாளரும் எம்ஜிஆர் தப்பு செய்கிறவங்கள அடிப்பார். ஆரம்ப கட்டத்தில் யாராச்சும் தப்பு பண்ணாங்கன்னா அடிப்பார். அது நாங்களே சொல்லியிருக்கோம். அதில் அது ஒன்றும் இது இல்லை. இப்போ சவுந்தரராஜன் ஏதாச்சும் தப்பு பண்ணியிருந்தால் கூட உதவ வாங்கியிருப்பார், அதை வெளியில் சொல்ல மாட்டார். ரஜினிகாந்தே அடித்தாருங்கிறாங்க, ரஜினிகாந்தே இதுக்கு பதில் சொல்லியிருக்காரு. இதை கேள்வி அவர்கிட்டயே கேட்டாங்க. அதாவது ஏசி சண்முகம் அவங்க காலேஜில் நடந்த ஒரு விழாவில் அவர் சொல்லியிருக்கார், எம்ஜிஆர் ரஜினிகாந்த் எம்ஜிஆர் இறந்தவுடன் முதல்ல ஆளாக நான் தான் ராமாபுரத்தில் போய் நின்னேன் ஒரு வார்த்தை சொல்லியிருக்காரு. எம்ஜிஆர் வந்து எனக்கு லதா திருமணம் ஆகும்போது எனக்கு பொண்ணு கொடுக்க மாட்டேன்ட்டாங்க, எனக்காக இங்கேருந்து ஃபோன் பண்ணி அவங்க லதா அவங்களுடைய பேரண்ட்ஸ்கிட்ட பெற்றோர்கள்ட்டெல்லாம் எனக்கு வந்து சாதகமாக பேசி அவன் நல்ல மனுஷன், வருங்காலத்தில் நல்லா முன்னேறுவான், ஏன் பொண்ணு கொடுக்க மாட்டேங்கிறீங்கன்னு சொன்னது எம்ஜிஆர் தான். இன்று எனக்கு லதா மனைவியாக கிடைத்ததே எம்ஜிஆர் தான், அதையும் சொல்லியிருக்காரு அந்த கூட்டத்தில். மூணாவது ரஜினிகாந்த் மனநிலை கொஞ்சம் பாதிக்கப்பட்டு 1978களில் இதில் இருந்தார், அதாவது ஹாஸ்பிட்டலில் இருந்தார், விஜய் ஹாஸ்பிட்டலில். அதையும் சர்வர் சொல்லியிருக்கார் ரஜினிகாந்த், எனக்கு வந்து ஃபோன் பண்ணி ஆஸ்பத்திரி டாக்டருங்கிட்டெல்லாம் நல்ல சிகிச்சை கொடுங்கன்னு சொல்லி எனக்கு கூட ஃபோன் பண்ணி எந்த உதவி வேணாலும் கேளுன்னு சொன்னதாக சொல்லியிருந்தார். அதுக்கப்புறம் ராகவேந்திரா கல்யாண மண்டபம் கட்டிட உடனே அதுக்கு அனுமதி வந்து கார்பரேஷன் கொடுக்காம இருக்கும்போது எம்ஜிஆர் போய் ரஜினிகாந்த் நேராக பார்த்ததாகவும் 2 நாட்களில் அதற்கான அனுமதி வாங்கி கொடுத்ததாகவும் ரஜினிகாந்தே சொல்லியிருக்காரு. அதுக்கப்புறம் தான் எம்ஜிஆர் இறந்த அன்னைக்கே நான் போய் பார்த்தேன் அப்படிங்கிறதையும் அவர் சொல்லியிருக்காரு. இவர் சொன்ன ரஜினிகாந்தே இது எல்லாத்தையும் மறுத்திருக்கும் போது இப்படி மறுபடியும் ஒரு முட்டாள்தனமான கற்பனையான குற்றச்சாட்டை சவுந்தரராஜன் சொல்லியிருக்காரு. அதை அந்த கோமாளி நெறியாளரும் ஆமோதிச்சிருக்காரு. அவ்வளோதான், இதில் உண்மை சுத்தமாக கிடையாது.
சார், எம்ஜிஆருக்கு கடவுள் நம்பிக்கை சுத்தமா இல்லை அப்படின்னு.
எம்ஜிஆர் கடவுள் நம்பிக்கையை வெளியில் காட்டாமல் இருந்தார், அவ்வளோதான். எல்லாருக்கும் தெரியாது, எம்ஜிஆர் ரகசியமாக பூஜை ரூமே வச்சுருந்தார். மலையாளத்தை சேர்ந்த இவங்களெல்லாம் ஜோசியர்களெல்லாம் அவர் பேசி அவங்ககிட்ட கன்சல்ட் பண்ணுவார். 1900 அந்த எம்ஜிஆர் சுடுபடுறதுக்கு முன்னாடியெல்லாம் பார்த்தீங்கன்னா எம்ஜிஆருடைய தனிப்பிறவின்னு ஒரு படம் வந்தது. அதில் முருகர் வேஷத்தில் நடிக்கணும் அப்படின்னு சொல்லி எம்ஜிஆர்கிட்ட சொன்னாங்க. சாண்டோ சின்னப்பா தேவர் சொன்னார். அப்போ கூட அவர் என்ன சொன்னார், நான் சார்ந்த கட்சி அண்ணா வந்து இந்த தெய்வ இதுக்கெல்லாம் எதிர்ப்பானவர், அவர்கிட்ட நான் ஒரு வார்த்தை கேட்டுக்கிறேன்னு போய் அண்ணாட்ட ஒரு முருகர் வேஷத்தில் நடிக்க சொல்கிறாங்கன்னா அது ஒன்றும் தப்பு இல்லை தம்பி, நடின்ட்டார். அதுக்கப்புறம் தான் தனிப்பிறவிங்கிற படத்தில் முருகர் வேஷத்திலே எம்ஜிஆர் நடித்தார். அதுக்கப்புறம் எம்ஜிஆர் சூடுபட்ட பிறகு அவருக்காக சாண்டோ சின்னப்பா தேவர் மருதமலை முருகன்கிட்ட வந்து வேண்டிக்கிட்டார், அவர் பிழைக்கணும்னு சொல்லி. அந்த பிழைக்கணும்னு சொல்லி அந்த மருதமலை முருகன் கோயிலே பிரம்மாண்டமாக கட்டுறேன்னு எல்லாம் வேண்டிக்கிட்டார் எம்ஜிஆருக்காக, எம்ஜிஆர் பிழைக்கணும்னு சொல்லி. அதுக்கப்புறம் எம்ஜிஆர் பிழைச்ச உடனே அதே மருதமலை முருகன் படத்தை அந்த கோயிலை வந்து மிக பிரம்மாண்டமாக சாண்டோ சின்னப்பா தேவர் கட்டி எம்ஜிஆர்கிட்ட சொன்னார், நீங்கள் தான் வந்து திறந்து வைக்கணும் அப்படின்னாரு. அந்த விவசாயிங்கிற படம் வந்து மருதமலை முருகன் கோயிலுக்கு கீழே தான் எடுத்தது. ஒரு பாடல் காட்சி எம்ஜிஆர் டிராக்டர் ஓடி படுற மாதிரி வந்தது வந்து மருதமலை கோயில் கீழேயே சாண்டோ சின்னப்பா தேவர் வச்சு அந்த நேர்த்தி கடனை பூரா எம்ஜிஆரை கூட்டிகிட்டு போய் தான் நிறைவேற்றினார் மருதமலை கோயிலுக்கு. இப்படி எல்லா விஷயமும் எம்ஜிஆர் அதை வெளியில் காட்டிக்கல. காரணம் அவர் சார்ந்திருந்த கட்சி அந்த மாதிரி ஒரு கட்சி அப்படிங்கிறதுக்காக அதை வெளிக்காட்டிக்கல. அதுக்கப்புறம் மூகாம்பிகை கோயிலுக்கு போனதுக்கெல்லாம் அம்மா ஹவுஸ் அது நேர்த்தி கடன்கிறார். அவங்க அம்மா செத்தது எந்த வருஷம்? எம்ஜிஆர் மூகாம்பிகை கோயிலுக்கு போனது எந்த வருஷம்? அது கிட்டத்தட்ட உங்களுக்கு அவங்க அம்மா செத்து ஒரு 10 வருஷம், 10 வருஷம் கூட இல்லை, உங்களுக்கு 15-20 வருஷம் கழித்து தான் எம்ஜிஆர் மூகாம்பிகை கோயிலுக்கு போனார். எம்ஜிஆருடைய அம்மா இறந்து 15-20 வருடங்கள் கழித்து தான் எம்ஜிஆர் மூகாம்பிகை கோயிலுக்கு போனார். சவுந்தரராஜன் அவங்க அம்மா வேண்டிக்கிட்டாங்க, அதுக்காக போனார்னா என்ன அர்த்தம்? எம்ஜிஆர்கிட்ட வந்து வேலைக்காரன் மாதிரி இருந்துக்கிட்டு அப்படி கையை கட்டிக்கிட்டு இருந்தவர் தான் சவுந்தரராஜன். இன்றைக்கி எம்ஜிஆர் இறந்துட்டார், அதிமுகவில் இருக்கிறவங்க யாரும் கண்டுக்க மாட்டாங்கங்கிறதுனால இவ்வளவு தைரியமாக அப்பட்டமான பொய்யை பேசிக்கிட்டு இருக்கார். சவுந்தரராஜனுக்கு சொல்கிறேன், சட்டப்படி பாஞ்சோம்னா நீங்கள் அவ்வளோதான், இதோட இதுதான் ஜெயிலுக்கு தான் போகணும். இந்த மாதிரியெல்லாம் பொய்யான கருத்துக்களை சொல்லிக்கிட்டு இருந்தால் ஒரு பெரியவங்களை பற்றி பார்த்து பேசணும். அவர்கிட்ட இன்றைக்கும் லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான தொண்டர்கள் வந்து அவரை நேசிச்சுக்கிட்டு இருக்காங்க. அதை புரிஞ்சுக்கணும். சத்தியம் டிவியும் புரிஞ்சுக்கோங்க. உங்கள் டிவியை பார்க்குறதுல எம்ஜிஆர் ரசிகர்கள் பூரா உங்கள் டிவியை பார்க்காம நிறுத்தினா டிவியை இழுத்து மூடிட்டு போகணும் நீங்கள் நஷ்டத்தில். நான் அந்த கோரிக்கையை தான் விட்டுருக்கேன். எம்ஜிஆர் ரசிகர்கள் யாரும் சத்தியம் டிவியை பார்க்காதீங்க. இப்படி பொய்யான தகவலை வந்து போட்டு எம்ஜிஆரை இழிவுபடுத்துகிறார்கள். கோடிக்கணக்கான தொண்டர்கள் பகிஷ்கரியுங்கள் அப்படின்னு சொன்னோம்னா உங்கள் டிவி இருக்கிற இடம் தெரியாமல் போயிடும். யாரோ ஒரு கோமாளி சொல்கிறாருன்னு சொல்லிட்டு மிகப்பெரிய மனுஷங்க மக்கள் இவங்களெல்லாம் இந்த மாதிரி பேசுவீங்களா? அதனால் எல்லாமே பொய். நான் ஏன் அவ்வளவு இது பண்ணி பேசுகிறேன்னா அத்தனை பொய்யான தகவல் அப்படிங்கிறது தான். உண்மையான தகவலை நீங்கள் சொல்லிடலாம். அதுக்கப்புறம் பார்த்தோன்னா எம்ஜிஆர் அந்த மேட்டரில் வீக்கா அதில் கேட்குறாருல்ல
எம்ஜிஆர் அதுல வீக்கா?
இப்படி தான் சொல்கிறாங்கன்றதான் அளவில் தான் நான் வந்து எனக்கு கேள்விப்பட்டிருக்கேனே தவிர எனக்கு நான் பார்க்கல.
ஆமாங்க
அந்த நெறியாளர், அந்த மேட்டரில் வீக்கா. அந்த நெறியாளர் பற்றி என்னென்ன விஷயம் இருக்குது நான் சொல்லவா? அந்த நெறியாளர் எப்படிப்பட்ட ஆளுன்னு சொல்லவா? ஸோ இவர் வந்து பெரிய யோகியர் மாதிரி அந்த மேட்டரில் வீக்கா. என்ன எந்த மேட்டரில் வீக்கு? சினிமாவில் இருக்கிறவங்க பூரா போய் கதை எடுங்க, 1000 கதை வரும். சும்மா எம்ஜிஆர் போய் அந்த மேட்டரில் ஒரு பெரிய தலைவரே இறந்து போனவர் அப்படி கொச்சப்படுத்தி பேசுவீங்களா? அந்த மேட்டரில் வீக்கா இந்த மேட்டரில் வீக்கான்னு என்னமோ இவர்கள்லாம் யோகியர்கள் மாதிரி எல்லா அயோக்கியத்தனத்தையும் பண்ணிக்கிட்டு இருக்கிறவங்க இந்த நெறியாளர்கள்லாம் ஒரு யோகியன் மாதிரி அந்த மேட்டரில் வீக்கான்னு. அதுதான் இன்றைக்கி அதிமுக இதெல்லாம் எதுவும் பண்ண மாட்டாங்க. திமுகவை சேர்ந்தவங்க stalin இவங்கெல்லாம் பாராட்டி இது பண்ணுவாங்கங்கிற ஒரு எண்ணத்தில் இப்படி தவறான செய்திகளை பரப்பி கொண்டிருக்கிறார்கள்.
சார், இப்போ இந்த பேட்டி தொடர்பா நீங்க வந்து ஆரம்பத்துல சொன்னீங்க, நான் இவங்க மேல நான் வந்து ட்ராயில கம்ப்ளைண்ட் பண்ணேன்னா பிரச்சனை வரும்னு சொல்லிட்டு. இது வந்து ஒரு தனிப்பட்ட ஒரு மனிதரோட கருத்து தானே சார்? திருச்சி கே சவுந்தரராஜன் அவரோட கருத்து. இதற்கு சத்தியம் டிவி எப்படி வந்து பொறுப்பாகும்?
டெலிகாஸ்ட் பண்ணுறவங்களுக்கும் பொறுப்பு இருக்குது. டெலிகாஸ்ட் பண்ணக்கூடாது. நீங்கள் வந்து ட்ராய் ரூல்ஸை படித்து பாருங்கள். சத்தியம் டிவி உங்களுக்கு அதைத்தான் சொல்கிறேன். உங்களுக்கு கொடுத்த அந்த லைசன்ஸ் கொடுக்கும்போதே கொடுத்தது நடுநிலையான கருத்துக்களை செய்யணும். பொய்யானதுங்கெல்லாம் நீங்கள் சொல்லக்கூடாது. நீங்கள் அவதூறு வழக்கு போடுறது போக உங்கள் லைசன்ஸை கேன்சல் பண்ணலாம். 14 நாளைக்குள்ளே கம்ப்ளைண்ட் கொடுக்கணும். நான் இப்போ விடுறேன், சத்தியம் டிவி வந்து வாய்ப்பு கொடுக்கணுங்கிறதுக்காக விடுறேன். 14 நாளைக்குள்ளே கம்ப்ளைண்ட் கொடுத்தா நீங்கள் காலி, உங்களுக்கு நீதிமன்றத்துக்கு கொண்டு வந்து ட்ரையல் ரூல்ஸ் படி அடிச்சிடலாம். ஆனால் உங்களுக்கு இப்போ எச்சரிக்கை தான் விடுறேன். ஒரு வாரத்துக்குள்ளே உங்களுக்கு நோட்டீஸ் கொடுத்து ஒரு வாரத்துக்குள்ளே நீங்கள் பதில் கொடுக்கலன்னா 14 நாளைக்குள்ளே உங்கள் மேலே கம்ப்ளைண்ட் பண்ணலாம், உங்களை உடைக்கலாம், என்கொயரி முடித்து அது ஹைகோர்ட்டு சுப்ரீம் கோர்ட்டு வரை போகலாம். அதை விரும்பலை. ஏன்னா நீங்கள் ஏதோ ஒரு பின்னணியில் பண்ணுறீங்கிறதுக்காக இந்த எச்சரிக்கை விடுறேன். இது தொடருமானால், இது போன்ற பேட்டி வச்சு இன்னும் நீங்கள் கொச்சைப்படுத்தினால் சத்தியம் டிவி இழுத்து மூடப்படும். அந்த நெறியாளரும் இவங்களும் சவுந்தரராஜனும் வீட்டுக்கு இது ஜெயிலுக்கு போயிடுவாங்கங்கிறத எச்சரிக்கையாக விடுறேன். இது சட்டப்படி தான் நான் சொல்கிறேன். வந்து பாருங்கள், நீங்கள் எவ்வளோ பெரிய வழக்கறிஞர்களை கூட்டிகிட்டு வாங்க பார்ப்போம். என்ன எது வேணாலும் பேசுவீங்களா? ஒரு மிகப்பெரிய தலைவர் அவர், இன்றைக்கும் கோடிக்கணக்கான தொண்டர்களை உங்களை பின்பற்றிக்கிட்டு இருக்காங்க. இஷ்டத்துக்கு பேசுவீங்களா? அதுவும் பொய்யான கருத்துக்களை பேசுவீங்களா? எவ்வளோ இதாக இருந்த ஆட்கள் எல்லாம் அப்படி கொச்சப்படுத்தி பேசலாமா? மனைவி உயிரோடு இருக்கும்போது இன்னும் ஒரு திருமணம் செய்யக்கூடாதுங்கிறது எவ்வளவு இதாக கடைப்பிடிச்ச ஆள் தெரியுமா? அப்படி ஆளை பிடிச்சிக்கிட்டு ஜெயலலிதா போய் ரெஜிஸ்டர் மேரேஜ் வாயில் எதை வேணாலும் பேசுவீங்களா? அவதூறு வழக்கு போட்டோம்னா 10 கோடி 20 கோடி கேட்கலாம் உங்கள் இதில் சத்தியம் டிவிட்ட. பொறுப்பான இதை நீங்கள் போடணும். ஏன்னா மற்ற டிவிக்கு இதெல்லாம் போட தெரியாது. யூடியூப் சேனல்லே போடுறதுக்கு 1000 பேர் யோசிப்பாங்க இந்த மாதிரி விஷயத்தை. ஒரு பெரிய டிவி, ஒரு இத்தனை பேர் வச்சு நடத்துகிற டிவிக்கு ஒரு பொறுப்பு வேணாமா? அதனால தான் நான் அவங்கள எதிராக கருத்துக்களை பதிவு செய்ய விரும்புகிறேன். நன்றி, வணக்கம், ஜெயன்.